ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் அதை போல் மிக்சியில் போட்டு பல்ஸ் முள்ளில் போட்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லி, புதினா, அப்புறம் சிக்கன் அரை கிலோ ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, ஒரு மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு. இது எல்லாம் ட்ரை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த மசாலாவோட கொஞ்சம் தேங்காவும் போட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் சட்டியில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடேறிச்சுங்க. பட்டை, கிராம்பு, பிரிட்ஜி லீஃபு, நுணுக்குன சோம்பு பவுடர் இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிடலாங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கினு புதினா கொஞ்சம் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா சுருளை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு இருக்குள்ளே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. அடி பிடிக்காமல் சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வெங்காயம் வதங்கி உடனே தக்காளி பேஸ்ட்டு நல்லா ஊற்றி நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் பீசஸை எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா கறியை இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அது கூடவே கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. அது கூடவே நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். வேணுன்னா அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா மிளகா மிளகு இதெல்லாம் நம்ம வறுத்துருப்போம் மசாலாவுக்கு. அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இப்போ ஒரு மூடி போட்டு மூடி விட்டுக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஒரு கால் மணி நேரம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சோம்னா கறி நல்லா இதிலே ஒரு ஆஃப் பாயில் நல்லா வெந்துருங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட் அதில் ஏறி. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கறி நல்லா குக் ஆகிடுச்சிங்க. இங்கே பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா, உடையுது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம்னா கறி மூழ்கிற அளவுக்கு நான் கழனி தண்ணி தாங்க யூஸ் பண் யூஸ் பண்ணுவேன் நான்வெஜ் சமைக்க கொள்ளலாம். இப்போ நான் கழனி தண்ணி கறி கொஞ்சம் கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு ஊற்றுறேங்க. இந்த ஸ்டேஜில் நாம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் தூவி விட்டுக்கலாங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெண்டு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் மசாலா ஊற்றிக்கலாம். நம்ம குழம்பு இப்போ நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் கலந்துடலாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டுங்க. இப்போ மிக்சி கழுவின தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் இதோட கொஞ்சம் சேர்த்து விட்டுடலாங்க.
சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடி ஒரு சிம்லேயும் இல்லாமல் தூக்கியும் விடாமல் கொஞ்சம் ஆஃப் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ மசாலாலாம் ஊற்றி நல்லா கொதிச்சிடுச்சுங்க. கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்த ஸ்டேஜில் நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இந்த திக்னஸ் போதும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நாம் கொத்தமல்லியை நல்லா இப்படி அழகாக தூவி விடலாங்க. தூவி விட்டோம்னா இந்த ஹீட்லேயே அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஒரு ten minutes or fifteen minutes மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா இந்த தண்ணியாக இருக்கிறது கூட இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவியாக மாறிடும். கிரேவியாக மாறிடும். ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கும் கறியில், சாப்பாட்டுக்கு டேஸ்டியாக இருக்கும். நான் இப்படி தாங்க சிக்கன் கிரேவி செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் செஞ்சிருந்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணுமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.